சஜித்துக்கு அதிகூடிய வாக்கள் கிடைக்கக்கூடிய ரீஜன் என்று சொல்லி ஏதாவது சொல்லக்கூடிய மாதிரி இருக்கா?
வடக்கு கிழக்கு தான்.
இல்ல, வடக்கு கிழக்கு அது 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 இன்னொரு தனி டொபிக் கொண்டு இருக்கும். வடக்கு கிழக்கு வந்து சஜித்துக்கு அதிகூடிய வாக்குகள் பெறப்பட்டால் எங்களுடைய அரசியல் போக்குல பெரிய மாற்றம் ஒன்று நாங்கள் எதிர்பார்க்கலாம் வடக்கு கிழக்குல.
ஏன் போன முறையும் நாங்கள் சஜித்து தான் போட்டு பண்ணாங்க.
ஓ, ஆனால் இப்ப எங்கள் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தலைவர்கள் அல்லது பிரதிநிதிகள் என்று சொல்றார்கள் இல்ல, அதுலதான் மாற்றத்தை சொல்றேன்.
அதை அவர்கள் அவர்களுடைய செல்வாக்குகளை உரைச்சி பார்க்கிறாங்க.
இப்ப நான் சொல்ற மாற்றம் வந்து மக்களை பற்றி கதைக்கு இல்லை, இந்த அரசியல் வட்டத்துல.
ஒரே ஒரு மாற்றம் தான் அதுல. சஜித் வெண்டா சுமந்திரன் தலைவர், சஜித் வெள்ளை இல்லைன்னா சுமந்திரன் தலைவர் இல்லை, அவ்வளவுதான்.
சுமந்திரன் தலைவர் இல்லையா, ஸ்ரீதரன் தலைவர் தெரியா?
அது தெரியாது, ஸ்ரீதரன் தலைவர் ஆகுவாரான்றது தெரியாது.
அதுக்கு மேல அவர் விரும்போணும் பிரச்சனை.
அவரோட கட்சிக்கு அது கட்சிக்கு இவ்வளவு எல்லாம் மாறாக நடந்ததுக்கு பிறகு அவர் திரும்பவும் தலைவர் ஆகிறதுன்றதெல்லாம் எவ்வளவு தூரம்ன்றது எனக்கு அதை உறுதியா சொல்ல முடியாது.
ஓகே ஓகே
ஆனால் வெண்டா சுமந்திரன் தான் தலைவர், அதுல எந்த மாற்றம் இல்லை. சரிதான், வெண்டா இல்லை.
சரி சரி
பொது வேட்பாளரை விட அரியநேந்திரனை விட சஜித் பிரேமதாச சில ஆயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றா கூட இதாண்ட ஓரளவுக்கு இப்ப சஜித்துக்கு 3 லட்சம், பொது வேட்பாளருக்கு 2.5 லட்சம் வாக்குகள் கிடைக்குதுன்றா கூட ஓரளவுக்கு அது அழுத்தம் கொடுக்கறதா இருக்கலாம்.
ஓகே ஓகே.
ஆனால் பொது வேட்பாளர் அந்த அளவு கூட கிடைக்காம வடக்கு கிழக்கு மாற்றம்.
நீங்க சொல்லுங்க வடக்கு கிழக்குல, வடக்கு கிழக்கு, ஏன்னா இந்த வடக்கு கிழக்குல வந்து ஓகே ஓகே
ஏன்னா போன முறை அவருக்கு 4 லட்சம் ஓட்டுகள் தான் என்னதான் கிடைச்சது சஜித்துக்கு.
சரி,
இந்த முறை இவர்கள் உடைப்பார்கள் என்று நம்பிக்கையோடு எடுத்தா அது கஷ்டம்தான்.
அந்த வாக்குகள் இங்க வருமா? இப்ப வடக்கு கிழக்குல இப்ப இப்படி ஒரு இப்ப நான் நினைக்கிறேன் இந்த கல்குலேஷன்ஸ் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. நாங்கள் விழாலம் இப்படி ஸ்பெசிஃபிக்கா காய்க்கல நினைக்கிறேன். பட் இப்ப காய்க்கலாம். முதல் காய்க்கிறது வந்து மேபி சில வித்தியாசமான எண்ணங்களா இருந்தாலும் இந்த சஜித்துக்கும் அரியநேந்திரனுக்குமான இந்த கல்குலேஷன் போட்டி இருக்கு தானே, இப்ப அது சீரியஸாக பார்க்கப்படும் என்று யோசிக்கிறீங்களா நீங்க?
எங்களுடைய Tamil அரசியல் பரப்புல வந்து அது கண்டிப்பா பெரிய தாக்கங்களை கொண்டு வரும். என்றால் தலையடமானம் வச்சுதான் அந்த மாதிரி விஷயங்கள்ல மோதி இருக்கணும்.
ஓகே
முக்கியமா அரியநேந்திரன் ஒரு பொது வேட்பாளர் என்ற இடத்துல நிறுத்தப்படும் போது தமிழரசு கட்சிக்குள்ள இருந்து கொண்டே கட்சியினுடைய முடிவுகளை மீறி செயற்பட்டவர்கள் எல்லாருமே அப்படித்தான் செயற்பட்டிருக்கணும்.
ஓகே,
அதாவது அவர்களை பொறுத்த வரைக்கும் இது வெண்டுட்டா அவர்களுக்கு அரசியல் எதிர்காலம் இருக்குது, அதுக்கு எதிரான தரப்பை வந்து கட்சிக்குள்ள ஒதுக்கி அடிச்சிட முடியும் என்றது அவர்களுடைய கணிப்பா இருக்கு.
தங்களுக்கு இது
அது முடியும் முடியாதுன்றதெல்லாம் வேற விஷயம்.
ஆமா ஆமா
அதே மாதிரி சுமந்திரன் வந்து பெரும்பாலும் பேசும்போது கூட்டங்கள்ல பேசும்போது அதை பகிரங்கமாக சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு எந்த கூட்டங்கள்ன்றது ஞாபகம் இல்லை.
ஓகே.
ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, பொது வேட்பாளர் குறைவான வாக்குகள் எடுக்க வேணும் என்றது முதலாவது தன்னுடைய தெரிவு.
ம் ம்
ரெண்டாவது, வடக்கு கிழக்குல வந்து சஜித் அதிக அளவு வாக்குகளை பெற வேண்டும் என்றது ரெண்டாவது தெரிவு.
ம்.
மூன்றாவதாக தான் தனக்கு சஜித் நாட்டுல வெல்றார் என்ற விஷயம் வருகுது என்றதை அவர் சொல்றார். ஏன் அவர் அப்படி சொல்றாருன்னா,
இல்ல, அது மூன்றாவது தெரிவுன்றதை தாண்டி அவர் அனுரா வந்தா கூட பரவாயில்லை என்ற மனநிலையில இருக்கார். அவர் நிறைய இன்டர்வியூஸா பார்க்கக்கூடிய இருந்தது.
அவர் வந்தாலும் வரல, அது இந்த இந்த அவருடைய ப்ரையாரிட்டிஸ்ல வந்து இதைத்தான் கொண்டு வர்ற.
ஆமா ஆமா. ஓகே ஓகே
அப்ப அரியநேந்திரன் பெற வாக்குகள் மிக முக்கியமான ஒரு காத்திரமான இடத்தை வகிக்கும் தமிழ அரசியல்ல.
ஓகே.
சரிதான். ஒருவேளை அவர் வாக்கு அப்படி பெற இல்லை, மிக குறைந்த வாக்கு தான் பெற்றாருன்னா, பொது கட்டமைப்புன்றதை நம்பி உள்ள வந்த கட்சிகள் இருக்குதுதானே, இவையெல்லாம் அட்டி வாங்கிடும்.
ம். ஆமா ஆமா. வைப் அவுட் ஆகும். ஓகே.
சரிதானே. அவர்கள் இந்த தாங்கள் எடுத்து வச்சது ஒரு பொய்க்குதிரை அல்ல ஒரு மண் குதிரை என்று அவர்கள் தீர்மானிச்சு அதுல இருந்து உடைக்கத்தான் பார்ப்பார்கள்.
ம்.
ஏனென்னா அவர்களுக்கு அடுத்தடுத்த இதுலயும் பிறகு தோல்விதான் பிரச்சனையா இருக்கும்.
வரும். ஆமாம்.
தொடர்ந்து அடுத்த தேர்தல்கள் எல்லாம் இருக்கு, 3 தேர்தலும் இருக்க போகுது.
ஒரு 6 மாசத்துக்கு நடக்க போகுது நினைக்கிறேன். ஆமாம், யார் வந்தாலும்.
6 மாசம் இல்ல, 6 மாசம் இடைவெளிகள்ல 3 ஒவ்வொரு தேர்தலெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே ஓகே.
அப்ப பொதுக்கட்டமைப்புல இந்த மாதிரி திரும்பவும் திரும்பவும் ஏன்னா இது அவர்கள் யாரும் சம்பந்தப்படாத ஒன்று, அதனால பரீட்சாத்த முயற்சிகளுக்கு அவர்கள் தயாரா இருந்தாங்க. சரிதானே. இதுல லாப நட்டங்கள் அவைக்கு தனிப்பட இல்லை.
ஆமா, நேரடியாக இல்லை,
சரிதானே. தனிப்பட இல்ல தனிப்பட அவர்கள் எது யாரும் தோத்தான வேண்டான்னா அதுல ஒரு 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 இப்ப டெலோவுக்கு அதால பாதிப்பண்டோ பிளட்டுக்கு அதால பாதிப்பண்டோ இல்ல.
தனிப்பட. ஆனா அதே அவர்கள் கவனமா அதை கையாண்டிருக்கணும். நீங்க சொல்ற மாதிரி தோத்தாலும் தங்கள்கிட்ட ஒருத்தரும் கேள்வி கேட்கக்கூடாது, தாங்கள் இதுன்ற மாதிரி இல்லாமல் பட்டம் படாமல் இருந்தா அதை கொண்டு பிளே பண்ணினான்.
ஆமா ஆமா, அதெல்லாம் சேர்ந்துதான் இப்ப அவர்களுடைய விளைவாகவும் வரப்போகுது.
ஓகே.
அவ ஒன்றில் இறங்கினதை வடிவா செய்து முடிச்சிருக்கோம். சரிதானே. முடிச்சிருந்தா வேண்டா ஓரளவுக்காவது ஏதோ அவர்கள் அடைஞ்சிருப்பினா. இப்ப அதுவும் இல்லை இதுவும் இல்லை என்று அது அந்த மாதிரி நின்று இப்ப போட்டு உடைச்சிட்டுனா அது ஒரு சிக்கல்ல.
ஓகே,
ஆனா நான் சொல்றேன் என்னன்னா, ஜனாதிபதி தேர்தல் என்பது தங்களுக்கு நேரடியான ஒரு தாக்கத்தை செலுத்தக்கூடியது இல்லை என்றதுனால அவர்கள் இந்த ரிஸ்கை எடுக்க துணிஞ்சிச்சுனா.
செலுத்த முடியாது. ஓகே ஓகே
சரிதானே. இது ஒரு பரீட்சார்த்த முயற்சியாக இதுல ஒரு கால் வச்சு பார்க்கலாம், தங்களுக்கு என்ன ஆதரவு தளம் இருக்கா, இந்த தமிழரசு கட்சியை ஏதாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா என்ற பரீட்சார்த்த முயற்சிகளுக்கு இது ஒரு களமா இருக்கு.
ஓகே.
ஆனா இதே பரீட்சார்த்த முயற்சிகளை அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல்லையோ அல்லது மாகாண சபை தேர்தல்லையோ அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தல்லையோ அவர்கள் செய்ய போறது இல்லை.
உள்ளூராட்சி சபை தேர்தல்.
அதுவும் இங்க தோத்துட்டோம்டா, தோத்துனம்ன்றது புதிய எதிர்பார்க்கப்படுற வாக்குகள் அவர்கள் பெற இல்லை என்றால்,
ஓகே. இல்ல எப்படி இப்ப நாங்கள் அதை இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி சஜித்தோட குறைய வாக்குகள் பெற்று நம்மட்டா
பெற்றுட்டோம் என்றால் அவர்கள் திரும்பி இந்த பரீட்சாத்த முயற்சிக்கு கடைசி வரைக்கும் போக மாட்டார்கள். இதோட இந்த அது ஒரு கணக்குல இல்ல.
இதுல ரணில் பெறக்கூடிய வாக்குகள் இதுக்குள்ள அது கணக்குல இல்லை, மீன்ஸ் அவ்வளவு கணக்கெடுக்கக்கூடிய நம்பர் இல்லையா, இல்லாட்டி இந்த காம்படிஷனுக்குள்ள இல்லாட்டி இந்த கேமுக்குள்ள இல்ல, கேமுக்குள்ள இல்ல.
இல்ல இங்க இந்த கேமுக்குள்ள இல்ல, Tamil அரசியல் பரப்பு கேமுக்குள்ள இல்ல.
ஓகே, கேமுக்குள்ள இல்ல. அதை எடுத்த
சரிதானே? அந்த Tamil அரசியலினுடைய எதிர்கால போக்கு என்றது
Tamil அரசியல்னு சொல்லலாம், Tamil தேசிய அரசியல்னு சொல்லலாம்.
அது அப்படி சொல்ல முடியாது. இப்ப ஒருவேளை அரியநேந்திரன் குறைவான வாக்குகளை பெற்று சுமந்திரன் தலைவர் ஆயிட்டாருன்னா நீங்க தேசிய அரசியல் என்னும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல இப்ப தமிழரசு கட்சி என்றது தேசிய கட்சி என்று, இப்ப Tamil தேசிய கட்சி தானே.
அங்க Tamil Tamil தேசியம் பேசுகிற சரி இல்ல.
சரி, அதைத்தான் நான் செல்லமாக Tamil தேசிய கட்சின்னு சொல்லிட்டேன்.
ஆனா நீங்க சுமந்திரன் அதனுடைய தலைவராக வந்தா Tamil தேசியம் தான் நான் பேசும் என்றது ஒரு கேள்வி. இந்த கடைசியில அவர் போட்டிருக்கிற வார்த்தைகளை என்ன சொல்லுங்க அப்போ?
இல்ல நான்
நான் நினைக்கிறேன் இன்றைக்கு காலையிலே அல்லது நேற்று இரவு போட்டிருக்கிறார் நினைக்கிறேன் அவருடைய.
ஓகே, அவ்வளவு தீவிரமா நான் அவரை ஃபாலோ பண்றேன் இல்ல.
இல்ல நானும் ஃபாலோ பண்றேன். இது இந்த வாட்ஸ்அப்புகளுக்குள்ள குரூப்புகள்ல வர்ற இதுகளை வச்சுதான் அது தேர்ந்தெடுக்கப்பட்டு வர்றதுனால அந்த மாதிரி விஷயங்கள்.
ஓகே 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 ஓ
அவர் என்ன போட்டிருக்காருன்னா, போர்த்திக்கொள்ள Tamil தேசியம் ஊற்றிக்கொள்ள பாரல் லைசன்ஸ் என்ன ஒண்ணு போட்டிருக்காரு.
ம் இல்ல அந்த இது நானும் பார்த்தேன். நான் பார்த்தோன்னே, நான் நீங்க இது நான் வேற என்னதையோ சொல்றீங்களா அப்படின்னு யோசிச்சேன். அது பார்த்தேன். அது பார்த்தோன்னே எனக்கு சின்ன நடுல இருந்து ஒரு ப்ரொஃபஷனலா இதா இருக்கே இல்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் பார்த்தேன் அவர்கிட்ட சுமந்திரன் சொல்லி ப்ளூ டிக்கோட வேற ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது.
ஓகே, ஓ அப்படியா,
ப்ளூ டிக்ன்றது ஒஃபிஷியல் பேஜ். அது சுமந்திரன் எம்ஏ என்று சொல்லி ஒரு பேஜ் இருக்கு.
இருக்கு.
அதுல வெட்ட சில நானும் எனக்கு அது அவர் இவர்ன்றதானே.
இல்லை நான் நினைக்கிறேன் அது அவருடையதா இருக்கலாம் நம்புறேன்.
ஓகே,
அவருடைய ஜூனியர்ஸாக சயந்தன் அவர்கள் எல்லாம் அதை பயின்றிருந்தவர், அதாவது தொடர்புகள்ல இது வரைக்கும் அவர் அதை மறப்பும் எதுவும்
இல்ல இல்ல அதான் சொல்ல, இல்ல இல்ல அது ஜஸ்ட் பட் அவருடைய ஒஃபிஷியல் பேஜ்னு இன்னொன்று ப்ளூ டிக்கோட இருக்கிறத பார்த்தேன்.
இருக்கு.
சரி, பட் அது ஓகே.
ஓகே சரி,
பட் ஆனா அப்படி பார்த்தேன்னா அது ஒரு நாகரிக அரசியல் இல்லை தானே. இந்த வார்த்தை பிரியோகங்கள் பொது வழியில
இல்ல அது நாகரீகமா.
இல்ல இல்ல அது நீங்கள் உங்கள்ட்ட கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா எதிரி தான் நான் என்ன இதை கொடுக்கணும்னு எதிரி தான் சொல்றேன்.
நீங்க என்னண்டா அதான்
நீங்கள் அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்லுவீங்க. பட் என்னதான் இருந்தாலும்
நீங்க என்னடா எப்போதுமே அது அது நடக்கிறது தான். எனக்கு அதுல உடன்பாடே இல்லை, எப்போதுமே உடன்பாடு இல்லை.
ஆமா
நான் சில சமயங்கள்ல அதுக்கு எதிராக சில விஷயங்கள் சிலருக்கு எதிராக இல்லாம போட்டு பத்திரிகை பாரம்பரியமான பத்திரிகைகள்ல அதை அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறேன். அதனால சில தலைவர்களுக்கு இன்னும் என் மீதான கோபங்களும் இருக்குது.
ஓகே
சரிதானே? இப்ப 2015 சம்பந்தருக்கு எதிராக இந்த மாதிரியான மிக மோசமான வார்த்தைகள் இதுகள் எல்லாம் நாகரீகமற்ற வகையிலான பரப்புரைகள் செய்யப்பட்டிருக்கு சமூக ஊடகங்கள் வழியாக.
வார்த்தைகள். ஓகே. வார்த்தைகள்.
சரிதானே? சம்பந்தர் அதெல்லாம் பார்க்காதபடி அவருக்கு அது பிரச்சனை, ஆனா பார்க்கிறவர்களுக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆமாம். ஒருத்தர். ஆமாம்.
இப்போ ஒரு காலத்துல எங்களுடைய காலைக்கதிர்ல இருந்த இனி இது பத்தியில அதை வாசிக்காதனாலதான் மாவை சேனாதிராஜா இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லப்பட்ட காலம் எல்லாம் இருக்கு.
ம். ஆமாம்.
சரிதான்? அந்த மாதிரி மாவேரும் என்ன சம்பந்தரும் அதை இந்த மாதிரியான விஷயங்களை வாசிக்காதபடி அவருக்கு தெரியாம இருக்கலாம், அல்லது அதை அனுபவிக்க.
ஓகே. ஓகே.
ஆனா அதை வெளியில இருந்து வாசிக்கிறவர்கள், இதோட எதுவும் சம்பந்தப்படாம வாசிக்கிறவர்களுக்கு அது அவ்வளவு வலி மிகுந்த விஷயங்கள். எங்களுக்கு நாங்கள் மரியாதை என்ன நினைக்கிற ஒரு விஷயம் இது. அதாவது சம்பந்தரையும் சாகாம இருக்கிறார் இன்னும் என்ற லெவல்ல அவர் உயிரோட வச்சுக்கொண்டு கருத்துக்கள் பகிர்ந்த ஆட்கள் நாங்கள்.
என்ற அளவுக்கு. ஆமாம், நான் பார்த்திருக்கேன், பார்த்தேன்.
சரிதான்? அப்ப ஒருவேளை யோசிச்சு பாருங்க, சம்பந்தருக்கு எழுத வழிகிட்டு இருந்தா எப்படி இருந்திருக்கும் என்று சம்பந்தர் பேஸ்புக்ல எழுதுவாரா இருந்திருந்தா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் வரும் தானே.
இல்ல, அது ஆறுன்றது.
எவ்வளவுதான் பொறுக்கிறது எல்லாத்தையும்ன்றது ஒன்று இருக்குல்ல.
பட் அது இருந்தாலும் அதான் சொல்றேன், அது அது ஆறுன்றதுல இருக்குது. இப்ப நீங்கள் ஆறு உங்களுடைய, நான் அதை உண்மையான எனக்கு அதாலதான் நான் அதை ரிசர்ச் பண்ண போனேன். ஓகே, சுமந்திரன் என்றவர் வந்து அவருடைய அரசியல் பார்வை எப்படி இருக்குது, அவர் செய்கிற சரிபிழை என்றதை தாண்டி அவர் ஜனாதிபதி சட்டத்தரணியாகவும் ஒரு ஒரு கௌரவமான ஒரு மனிதனாக இருக்கு, இப்படியான வார்த்தைகளை பாவிச்சு எழுதியிருப்பாரா என்ற ஒரு டவுட்ல தான் நான் அதை போய் பார்த்தேன்னா.
ஓகே, அதை இருக்கலாம்.
மேபி ஓகே ரைட், நாங்க சப்ஜெக்டை விட்டு வெளியில போகணும்.
நான் உண்மையா அதை நான் அவருடைய ஃபேஸ்புக்ல போய் பார்க்கல, அல்லது அது எங்க போடப்பட்டிருந்ததுன்ற பார்க்கல.
இல்ல இல்ல, அவர்கிட்ட பேர் கொண்டு அவர்கிட்ட அவர் நீங்க சொன்னது சரி, அவர் இல்லை என்றால் அவர் சொல்லி இருக்கணும்.
ஆனா வாட்ஸ்அப்புக்குள்ள அதான் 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 இல்ல இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம்.
அத தெரியும், ஆனா தெரியாது. நான் ஆனா நான் இல்லை, வரும் ஆனா வராதுன்ற மாதிரி அவரும் கடந்து செல்றாரு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
பட் நேரடி அவருடைய அவர் அதை மேபி அவர்கிட்ட அட்மின் ரோல் செய்யறதா இருக்கும். ஏன்னா அவருக்கு அவ்வளவுத்துக்கு எழுதுறதுக்கு அதை அக்செப்ட் பண்ண முடியுமா இருக்கலாம், எழுதுற அளவுக்கு அவர்கள் திறமானவரா நான் மேல கேளேன்டா இருக்கு. Will see, பார்க்கலாம்.
இல்ல நான் அதை எப்படி பாக்குறேன்னா, சரி அது அது இப்ப சுமந்திரனுடைய தராதரம் பற்றிய விவாதம் என்றது அதை ஒரு பக்கமா வச்சுட்டு நான் அதை எப்படி பாக்குறேன்னா, ஒருவேளை அதை அவர் தான் எழுதினார் என்று எடுத்துக்கொண்டோம்னா, அவர் எடுகோளோட பேசினோம்னா, அவர் Tamil தேசியத்தையும் சேர்த்து தான் அடிக்கிறார்.
அதை நாங்கள் ஜஸ்ட்
சரி, நீங்க இப்ப நீங்க சொல்றதே அது ஒரு தரக்குறைவான வார்த்தை. போற்றிக்கொள்ள Tamil தேசியம், ஊட்டிக்கொள்ள பார் லைஸ் பிலிம் என்ன லைசன்ஸ்ன்றது வந்து ஒரு தரக்குறைவான வார்த்தைன்னா Tamil தேசியம் அந்த தரக்குறைவுக்குள்ள இறங்கிட்டுது என்றதைத்தான் நான் பாக்குறேன்.
ஆமாம் என்றது.
சரிதானே? அதனாலதான் நீங்க இந்த போராட்டத்துல சஜித்தா அரியநேந்திரனான்ற போராட்டத்துல ஒருவேளை சஜித் வென்றுட்டாரா இருந்தா, அது மிக வித்தியாசத்தோட வாக்கு வித்தியாசத்தோட வென்றுட்டாரா இருந்தால், அதுக்கு பிறகு Tamil
தமிழரசு கட்சி வந்து Tamil தேசிய கட்சியா இருக்குமா இல்லையான்றது உங்களோட டவுட்.
Tamil தேசியத்தை இந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்து பேசுமா என்றது ஒரு கேள்வி.
இல்ல, நான் நினைக்கிறேன் அது வந்து நான் ஒரு தனியான லெவல்ல
சரிதான். இல்ல, அவர்கள் சமஷ்டி பிணம் என்றது, வடக்கு கிழக்கு இணைப்புக்கு பிணம் என்றது, இதெல்லாம் ஒரு தேர்தல் கோஷமாக அல்லது அடையப்பட வேண்டிய இலக்குகளாக அவர்களால் முன்வைக்கப்படும் என்றது சரி. ஆனால் நாங்கள் எல்லாம் தமிழர் என்ற லெவல்ல ஒரு Tamil தேசிய அரசியல் சுமந்திரனுடைய தலைமைக்கு கீழே முன்னெடுக்கப்படும் என்றால் அது கேள்விதான். அதுக்கு வாய்ப்பு.
அது இப்ப அப்படி முன்னெடுக்கப்படல தானே.
அதான் சொல்றேன், அதனாலதான் சொல்றேன் நான்.
இப்ப நாங்கள் அது Tamil தேசிய கட்சி என்று சொல்றோம் தானே எல்லாத்தையும்.
இல்ல அப்படி இல்லை. இப்ப ஸ்ரீதரன் சுமந்திரன் அப்படி பேசலைன்றாலும், விடுதலை புலிகளும் போர்க்குற்றங்கள் செய்தார்கள் என்று சொல்லி அவர் ஒரு வாக்கியத்தை சொன்னாலும், இந்த பக்கம் அதை பேலன்ஸ் பண்றதுக்கு ஸ்ரீதரன் நாட்கள் மாவீரர் இல்லத்துல படுத்துருண்டு
இல்ல நாங்க இல்ல நாங்க Tamil தேசிய கட்சி இல்ல நீங்கள் தனியா தமிழரசு கட்சியை தனியா சொல்றீங்க. இப்ப நாங்கள் சொல்ற Tamil தேசியம் பேசுற கட்சிகள்ன்றது Tamil இலங்கை தமிழரசு கட்சி, டெலோ, பிளாட் எல்லாமே தமிழ்ல சேர்த்து சொல்றோம்.
அதை விடுங்க. மற்ற கட்சி மற்ற அதுல பேசி பிரியோசனம் இல்லை. அதெல்லாம் பேசி பிரியோசனம் இல்லை.
ஓகே ஓகே
என்னண்டா அவர்கள் காலத்துக்கு காலம் ஒவ்வொரு இதுக்குள்ள இருந்த ஆட்கள் தானே.
ஆமா ஆமா ஆமா
அவர்களை இந்த Tamil தேசியத்துக்கு எதிரான முழு ஆயுத குழுவாக துணைப்படையாக அரச படைகளோட இருந்து செயற்பட்டார்கள்.
ஆமா
அப்புறம் நீங்கள் அவர்களை கொண்டு வந்து சேர்த்து வச்சு போட்டு அவர்கள் தேசிய கட்சிகள், அவர்கள் தேசியம் பேசுகிறார், இன்றைக்கு தேசியம் பேசுகிறார்கள்.
பேசுகிறார்.
நாளைக்கு அவர்களுடைய இருப்புக்கு தேவை எதுவும் வந்தது என்றால் அவர் தேசியத்துக்கு எதிராக பேசுவார்.
Okay right. இப்ப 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 ரைட்
அவ்வளவுதான். அது அவர்கள் ஏற்கனவே செய்திருக்கிறார்கள். இப்ப இங்க பார்க்கக்கூடியது தமிழரசு கட்சி மட்டும்தான் அந்த பாரம்பரியத்துக்குள்ள பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
இப்ப நாங்கள் திரும்ப ஸ்டோரிக்குள்ள வந்தோம்னா, ஸ்டோரியில இந்த கேமுக்குள்ள வந்தோம்னு சொன்னா, சஜித் பிரேமதாசவுக்கும் அரியநேந்திரனுக்குமான ஒரு கேம் உண்டு எங்க வடக்கு கிழக்கு Tamil வாக்காளர்கள் மத்தியில போய் கொண்டிருக்குது. இது இந்த எதிர்காலம், இது இந்த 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 இல்ல நாளைக்கு வர போறோம் இன்னொரு 12 13 மணித்தியாலங்களுக்குள்ள தெரிய போற ஒரு ஓரளவுக்கு அதான் அந்த என்ன சொன்னா இப்ப முதலாவது வாக்குத்தான் அதுல சேர்க்கப்படும்.
இரவு 2-3 மணிக்கெல்லாம் தெரிஞ்சிடும்.
ஃபர்ஸ்ட் கவுண்டிங் மட்டும்தான் அந்த கல்குலேஷனுக்கு வரும். இந்த கேம் இந்த கல்குலேஷனுக்கு வரும்.
வேற போதும் போறதே இல்லை.
வேற அரியநேந்திரன் செகண்ட் கவுண்டிங் போக போறதே இல்லை. சஜித்தின செலவுல போனாலும் அது it's different matter. அப்ப நாங்கள் மற்ற அப்படி போய்க்கல எங்களுக்கு இது ரீதியாக தனித்தனி எல்லாம் வருமானதுல அடுத்த டீட்டெயில்ஸான விஷயம் என்றபடியால ஃபர்ஸ்ட் கவுண்டிங் முடியக்குள்ள எங்களுக்கு அரியணை வடக்கு கிழக்குல அரியநேந்திரனா சஜித் பிரேமதாசா அதிக வாக்குகள் எடுப்பினம்ன்றதெல்லாம் வச்சுக்கொண்டு இலங்கை தமிழரசு கட்சி இந்த அரியநேந்திரனை கொண்டு வந்தது Tamil தேசிய கட்டுமானம் மற்றது அப்படியான ஒரு இதை கொண்டு, ஆனால் இப்ப தமிழரசு கட்சி தலைமையை முடிவெடுக்கிற அளவுக்கு இந்த கேம் மாறிட்டு.
அதான் சொல்றேன், கேம் முடிஞ்சு போச்சு. தலைமை இல்ல, கட்சியினுடைய தேசிய அரசியல் பற்றிய விஷயமுமே தீர்மானிக்கப்படும்.
ஓகே, நாங்கள் இப்போதைக்கு தலைமை என்று வைப்போமே என்ன சொன்னா நீங்கள் சொல்லுற அளவுக்கு ஈஸி இல்ல.
இல்ல இல்ல நான் சொன்ன அதான்.
நீங்க
இப்ப என்ன அடிப்படை என்னன்னா, நீங்க தேசியத்தை கட்டமைக்கிறோம் என்று வந்து ஒருவேளை
ஒரு தேசிய கட்சியை நாசமாக்கிட்டு போறீங்க.
அது தேசியத்தை விட்டுட்டு இன்னொரு திசை நோக்கி பயணிக்கிற ஒரு நிலைமைக்கு வரும்.
அதான்
என்ன நீங்க என்னதுக்கு எடுத்துக்கொண்டீங்களோ அதுக்கு எதிரான ஆப்பையில் இறக்கிகள் கொடுக்குறீங்க.
ஆமா, இல்ல இல்ல அது முதல்ல அது நீங்க அந்த கேண்டிடேட் செலெக்ஷன்லயே செஞ்சுட்டீங்க.
இந்த பொது கட்டமைப்புன்றது ஆமா
அது அந்த ஒற்றுமைக்கு எதிரான உடைப்பு. இப்ப நீங்க தேசிய கட்டுமானத்துக்கு எதிராகவே நீங்கள் வேலை செய்து விட்டுட்டு போயிருக்கிறீங்கள் என்ற மாதிரி
என்ற ஒரு நிலைமை வந்து சரி, சும்மா ஒரு கியூரியாசிட்டியில இருக்கிற உங்களுக்கு இப்ப ஒரு ரிசல்ட்ஸ் தொடர்பான உங்களோட இந்த கேமின் ரிசல்ட்ஸ் தொடர்பான உங்களோட ஒப்பீனியன் என்ன?
தெளிவாக சஜித் மேலதிகமான வாக்குகளால வின் பண்ணுவார் என்றதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பும். கிடைக்கிற செய்தியாளர்கள், அங்கங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் அவர்கள்ட்ட இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களும் அதுதான். வடக்கு கிழக்கு முழுக்க எங்களுக்கு செய்தியாளர்கள் இருக்கிறோம், அவர்கள்ட்ட இருந்து கிடைக்கிற தகவல்களும் அதுதான்.
ஆமா ஆமா, தொடர்புல இருக்கு.
பெரும்பாலானவர்கள் சஜித்துக்கு தான் போட்டிருக்கிறார்கள் என்றதுதான். ஆனா Tamil தேசியம் என்றதை நாங்கள் எதிர்க்கிறவர்கள் இல்லை, ஒருபோதும் அதை எதிர்க்க இல்லை.
ஆமா ஆமா ஆமா
சரிதான். Tamil தேசிய நாங்கள் இந்த பொது கட்டமைப்பு விஷயத்திலையும் வந்து கட்சிகள் சார்ந்து இவர்கள் போய் அந்த குழிக்குள்ள விழுந்ததை பற்றி தான் எங்களுக்கு விமர்சனங்கள் இருந்தது. அதுதான் தேவையற்ற ஒரு வேலையாக இருந்தது என்று நாங்கள் பார்த்தோம். Tamil தேசியத்தை தேச கட்டுமானம் செய்யத்தான் வேணும், Tamil தேசிய உணர்வு மீள எழுப்பத்தான் பட வேணும் என்றதுகள்ல நாங்கள் அதை எப்பவுமே ஆதரிச்சு தான் வந்தோம்.
ஆமா ஆமா ஆமா, ஆதரிக்கலாம், வரவேற்கலாம்,
அப்ப அரியநேந்திரனுடைய தோல்வி அல்லது அவர் மிக குறைவான வாக்குகள் பெறுவது என்பது எங்களுக்குமே வழி தரக்கூடிய ஒரு விஷயம்தான். சரிதான். என்ன, நீங்கள் தேவையில்லாத ஒரு நேரத்துல தேவையில்லாத இடத்துல தேவையற்ற வகையில நீங்க கொண்டு வந்து ஒரு பரீட்சையை நடத்தி அந்த பரீட்சையில நீங்கள் எல்லாத்தையுமே போட்டு உடைக்கிறீங்கள் என்றது வந்து வழி தரக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால அவர் கணிசமான அளவு வாக்குகளை பெற வேணும்ன்றது விருப்பம்.
விருப்பம் இல்ல. நான் அதுதான் நான் இன்னொரு விஷயம் முதல்ல ஒரு இதுல கேட்கல காய்ச்சிருந்தேன் நான் அப்படி என்று சொன்னால், இப்ப இன்றைக்கு அரியநேந்திரனுக்கு போடுற வாக்களை நாங்கள் மூன்றா பிரிக்கலாம். ஒன்று, இந்த அரியநேந்திரனை கொண்டு அதை உருவாக்கின இந்த இவைகள் அரியநேந்திரனுக்கு வாக்கு புலோனம் அவையல் ஒரு பர்சன்டேஜ் போடுவேன்.
அவர்கள் யாருக்கும் எந்த பெரிய ஒரு இதுவும் இல்லை.
ரெண்டாவது பர்சன்டேஜ் எப்படி போடுவேணும்னு சொன்னா, இப்ப நீங்க சொன்ன அந்த கவலை இல்லை, நீங்க சொன்ன விருப்பம், இப்ப கொண்டு வந்து விட்டுட்டாங்க, இனி என்ன செய்யறது, எங்கட கௌரவம், எங்களுடைய இது, எங்களுடைய எங்களால போற்றப்படுற ஒரு விஷயத்தை அவற்றை தலையில தொப்பி மாதிரி போட்டிருக்கிறாங்க, அதை அவமானப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக போட்டுட்டு சொல்லி அப்படி நான் நிறைய பேரை சந்திச்சு காய்ச்சிருக்கேன்.
ம் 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 ம்
அவர்கள் தெளிவாக ஒரு முடிவில் இருக்கணும்னு சொன்னா, ரெண்டாவது விருப்பு வாக்கை வந்து தாங்கள் போடக்கூடிய பெரும்பான்மை இந்த மூன்று பேர்ல ஒரு ஆளுக்கு போடுறதாகவும், முதலாவது வந்து அது இணைந்து மூன்றாவது தான் சிரிப்பான ஒரு குரூப் சுதந்திரனை தோற்கடிக்கணுன்றதுக்காக, அதாவது சஜித்துக்கு போடக்கூடாது என்றதுக்காக அரியநேந்திரன் போடணும்.
ம் ம்.
எனக்கு அப்ப விளங்க இல்லை, இப்ப விளங்குது. சுமந்திரனை தோற்கடிக்கிறதுக்கு ஏன் அரியநேந்திரனுக்கு போடணும்ன்ற ஒரு குரூப் தெரியுதுன்னு சொன்னா, இந்த தமிழரசு கட்சியின் தலைமைக்காக தான் இருக்கும். நீங்கள் ஜோதிச்சது அப்ப வேற ஜோதிச்சிருப்பீங்க.
இல்ல, அது எப்பவுமே இருக்குது. சுமந்திரனை வெளியேற்றம் தமிழரசு கட்சிக்குள்ள இருக்கிற அரசியல், கட்சிக்குள்ள இருக்கிற அரசியலை சுமந்திரனை இருத்துறது வெளியேற்றுறதுன்றதுதான். சரிதான்.
சுமந்திரனுடைய ஆளுமையில் இருக்கிற குறைபாடும் அதுதான்.
ஓகே.
அப்படி ஒரு பெரிய கேங்கை வந்து அவர் தனக்கு எதிராக கட்சிக்குள்ள திருப்பி வச்சிருக்க கூடாது. தலைமையை நோக்கி போறேன்னு விரும்பி இருந்தா அப்படி பெருசா ஒரு ஒரு பெரிய அணியாக ஒரு குரூப்பிசமாக அங்க உள்ள அது வளர்றதுக்கு அவர் விட்டுருக்க கூடாது. அதை விட்டுருக்க கூடாதுன்னா உடனே வெட்டி எல்லாம் முடிச்சிடணும்னு சொல்லல.
இல்ல இல்ல
நான் சொல்றேன், அவர்களை கன்வின்ஸ் பண்ணி அதுக்கேற்ற இடத்துல அவர்களை வச்சிருந்திருக்க வேணும். பட் அது அவருடைய குறைபாடு. அந்த குறைபாட்டினாலதான் அவர் இன்னும் தலைவராக முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறாருன்னு நாங்கள்
ஓவர் கான்பிடன்ஸ் ஒன்று, ரெண்டாவது அவர்களோட சுத்தி இருக்கிறாக்களும் அதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம் நினைக்கிறேன் இல்லையா?
இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் இதுல தெளிவான செய்தி என்னென்றால், அது சரியோ பிள்ளையோ, சுமந்திரனும் அதை உணர்ந்திருக்கிறார். பல தடவைகள்ல பேசும்போது கூட சொல்லியிருக்கிறாருன்னா, பொது வேட்பாளர் எவ்வளவு வாக்கெடுக்கிறார் என்பது கண்டிப்பாக எதிர்கால அரசியல் நிலவரங்கள்ல ஒரு
தாக்கத்தை தீர்மானிக்கிற சக்தியா.
தீர்மானிக்கிற சக்தியாக இருக்க போகுது என்ற விஷயத்துல வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால அது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஆனா அதனுடைய பாரதூர தன்மையை உணர்ந்து கொண்டு அவர்கள் வேலை செய்தார்களா, அவர்கள் அதுல சரியாக நடந்து கொண்டார்களான்றதுதான் நீங்க கேள்வி.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் நாங்கள் இன்றைய காய்ச்சிருக்கிறோம், இந்த புது கேம் உண்டு. யார் அரியநேந்திரனுக்கும் சஜித்துக்குமான இந்த கேம்ல வெல்ல போவது சுமந்திரனா ஸ்ரீதரனான்ற மாதிரி ஒரு பிளே இங்க வச்சு காய்ச்சிருக்கிறோம்.
சுமந்திரனா,
நாளைக்கு காலம் நான் நினைக்கிறேன் இந்த ரிசல்ட்ஸ் வந்து
நீங்க Tamil லைனுக்கு வார்த்தை பிடிச்சி.
சமரை சொல்றேன் அப்படி இல்ல, இது இப்ப இது வந்து சமரியா பாக்குறேன். நாளைக்கு ஒரு அந்த முதலாம் கட்ட வாக்கெண்ணிக்கைகள் முடிஞ்சதோட அது இந்த முடிவுகளை வச்சுக்கொண்டு திரும்ப இன்னொரு ஒரு குறுகிய நீண்டதா இல்லாத ஒரு குறுகிய ஒரு ஓட்டத்தோட திரும்ப சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.